ஏந்து என்ன பொண்ணு மாப்பிள்ளைய அடிக்க பார்த்துட்டு இருக்கியா?
ஆ. ஆமா.
சரி, வந்த வேலை முடிஞ்சுது, சாப்பிட்டாச்சு, சிறப்பா ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியாச்சு. ஆமா, டைம் ஆயிட்டு. சரி, கிளம்புவோமா வீட்டுக்கு?
கிளம்புறதுக்கு முன்னாடி இருக்கட்டும், நீங்க உங்க ஃப்ரெண்டு கூட பொண்ணு பார்க்க போகும்போது நீங்களும் தானே போனீங்க?
ஆமா, நானும் தான் போனேன்.
உங்க ஃப்ரெண்டு அழகா இருக்காங்க, ஒரு வார்த்தை உங்ககிட்ட சொல்லியிருக்க கூடாதா?
என்ன சொல்லணும்?
பொண்ணு நல்லாவே இல்ல கொஞ்சம் கூட, அவங்களுக்கு அது செட்டே ஆகல.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாத்தா மாட்டுவேன்.
நீங்களாவது சொல்லியிருக்கலாம்.
இதுக்கே எப்படி சொல்ற? அன்னைக்கு எனக்கு பொண்ணு பார்க்க முடியல, அவன் தானே கூட வந்தான். அன்னைக்கு அவன் ஏதாவது சொன்னானா? அவன் எதுவுமே சொல்லலைல்ல, அமைதியா தானே இருந்தான். அதனால இப்பவும் நானும் எதுவுமே சொல்லலை, நானும் அமைதியா இருந்துக்கிட்டேன்.
எது? அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.